MANTHRA T V நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் தொடர்ந்து கொடுத்து வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பலன்கள். அந்த ஒரு மாசம் ஜூன் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும், பன்னிரெண்டு ராசிக்கு பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு kanni raasi. kanni raasi அன்பர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த ஜூன் மாசத்துல இருக்கு அப்படின்னு பார்ப்போம். kanni அற்புதமான ராசி. மீதி பன்னெண்டு ராசி அற்புதம் இல்லையா அப்படின்னு கேட்கலாம். எல்லா ராசிக்கும் ஒரு மகத்துவம் இருக்குங்க. kanni ராசிக்கான மகத்துவம் என்னன்னா, அங்க புதன் உச்சமாகிறது. அறிவு, ஞானம், புதையல் வேற லெவல்ல இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு ராசின்னு சொல்லலாம், மிகையே இல்லை. kanni raasi கெடாம இருந்தா தான் அந்த புத்தி, கல்வி, அறிவு, ஞானம் இதெல்லாம் ஒரு டெவலப்மெண்ட்டை கொடுக்கும். இல்லைன்னா ஏதாவது அப்படியே ஸ்லோ டவுன் ஆயிரும். kanni raasi, உங்க ராசியில் கேது. முதல்ல உங்க ராசியில் கேது. குழப்பமா இருக்கும், எல்லாமே வெறுமையா நினைக்கும், விரக்தியா இருக்கும், தடைக்கு அப்புறம் நடக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். ஏன்னா கேது இருக்காருல்ல, கேது தடைக்கானவர் தானே. உங்க ராசி லக்னம், kanni raasi kanni லக்னம் ரெண்டுக்கும் பொருந்தும். இந்த கன்னியிலிருந்து மூணாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் கேது பார்ப்பார், ஏழாம் இடத்தையும் கேது பார்ப்பார். கணவன் மனைவிக்கு இடையே தொந்தரவு இல்லாம பார்க்கணும். மூணு மாற்றம், ஏழாம் இடம் வெளிநாடு, பதினொன்னு லாபம். வெளிநாடு வேலைக்கோ படிக்கிறக்கோ போறீங்கன்னா லாபமா இருக்கும். ஜூன் மாசம் ஒரு முயற்சிக்கு முடிவு கிடைக்கும், செய்யலாம். kanni raasi அன்பர்களுக்கு ராசியாதிபதி அல்லது லக்னாதிபதி புதன், அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். இது பெரிய கிஃப்ட்டுங்க. குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கார், இது சூப்பர். சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார், இது பிரமாதம். சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார், இதுவும் மைனஸ் கிடையாது, பரவாயில்லை. ஆனா சுக்கிரனும் புதனும் குருவும் அங்க இருக்கிறது விபரீதம், ராஜயோகம், அட்டகாசம். ஏன்னா ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானம், அங்க போய் உட்கார்ந்து இருக்காங்க. ஜூன் மாசத்துக்கு மே பன்னெண்டாம் தேதிக்கு மேல புதன் பத்தாம் இடத்துக்கு வருவார், சுக்கிரன் பத்தாம் இடத்துக்கு வருவார், அதே போல சூரியன் பத்தாம் இடத்துக்கு திக்பலம் ஆயிருவாரு. மூணு கிரகம் அங்க வருது, அதுவும் சூப்பரான யோகம் தான். இப்ப தர்ம கர்மாதிபதி யோகத்துல அது உட்கார்ந்துருக்கு. தொட்டதெல்லாம் புகழா இருக்கும். ஒரு அரசாங்கம், அரசியல், பெரிய பதவி, இதுல எல்லாம் இருக்கிறவங்களுக்கு ஜாக்பாட். ஜூன் மாசம் சூப்பரா இருக்கும்.
இவ்வளவு காலம் தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அப்படியே தவிடுபடியாகி நன்மைகள் மட்டும் அதிகரிக்கின்ற காலம். இது உங்க சுயஜாதகத்தையும் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். நன்மைகள் மட்டுமே அதிகரிக்கின்ற காலமாக ஜூன் மாசம் இருக்கும். சூப்பரா இருக்கும். அதே போல உங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி, ஆறில் சனிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. உபஜயஸ்தானத்துல சனி, இது ஒரு பெரிய பிரமாதமான அமைப்பு. அப்படியே உபஜயஸ்தானத்துல ஜூன் பதினஞ்சாம் தேதிக்கு மேல மூணு கிரகம் வந்துருது. அதுல ஒரு கிரகம் திக்பலம், ஒரு கிரகம் ஆட்சி அடையுது. ஒன்பது குடையவர் அங்க இருக்கார். தர்ம கர்மாதிபதி யோகமா மாறிடுது. எல்லா வகையிலும் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு விமோச்சனமும் ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலமா இருக்கு. சூப்பரா இருக்கு. கவலைப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. நிம்மதியா ஒரு ரிலாக்ஸா அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். உங்க வாக்கு காப்பாற்றப்படும். சொன்ன சொன்ன மாதிரி நடந்துக்குவீங்க. கிடைக்காத ஒன்று திரும்ப கிடைக்கும். அது பெயரா, புகழா, முன்னேற்றமா, சொத்துக்களா, வளர்ச்சியா, இதெல்லாமே ஜாக்பாட்டா காட்டுது. நல்லதா நடக்க போகுது. நாலாம் அதிபதி ஒன்பதில் வீடு, இடம், நிலம், தாயார் உறவுகள் இதெல்லாம் மேம்படும். சூப்பரா இருக்கும். வாகனாதி யோகங்கள் மேம்படும். பிரமாதமா இருக்கும். கோயில் கட்டுறேன், கோயிலுக்கு முன்னாடி நின்று நான் ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு நினைக்கிறேன்னா பிரமாதமா நீங்க செய்யலாம். ஒரு டெவலப்மெண்ட், ஒரு ஊக்கப்படுத்துதல், ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய சூப்பர் பீரியட். ஆறில் சனி, எதிரிகளை வெல்லக்கூடிய பாவகம் அங்க போய் உட்கார்ந்துருக்கு. எதிரிகளை அடிச்சு தும்சம் பண்ணும். சூப்பரா இருக்கும். நல்லா இருப்பீங்க. ஏழுல ராகு இருக்கிறது கொஞ்சம் மைனஸ் தான். ஏன்னா அது வெளிநாடு போறதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஆனா திருமண உறவிலையும் நண்பர்கள் மத்தியிலையும் டிஸ்டர்ப் பண்ணிடும். ஏழுல ராகு இருக்கிறதுனால இந்த காலம் தொழில் செய்யறவங்க உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் வந்து ஏழாம் இடத்து ராகு இருக்கிறதுனால சூப்பரா வருவாங்க. பெரிய மனிதர்கள் தொடர்பு, பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும். ஏன்னா ஏழுக்குடையவர் ஒன்பதுல இருக்கார். குரு ஏழு வாடிக்கையாளர், ஒன்பதாம் இடம் புகழ், பத்துக்குடையவர் தொழில். அடேங்கப்பா, சூப்பரான. எனக்கு தெரிஞ்சு பன்னெண்டு ராசிகள்ல கன்னிக்கு பிரமாதமா இருக்கு போட்டு, அருமையா இருக்கு. நல்ல டெவலப்மெண்ட்டை ஜூன் மாசம் யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பிரமாதமா இருக்கு. இதுல மைனஸ்னா எட்டாம் இடத்துல செவ்வாய், விபத்துக்கள், ஆஹ் பேச்சுவார்த்தையில் கவனம், கண்ணு, பல்லு, தலை, பேக் பெயின், யூரினரி ட்ராக் இந்த டிஸ்டர்ப் வராம பார்த்து. திடீர்னு விமான பயணம், ரயில் பயணம் வரும், போயிட்டு வாங்க. ஒரு ஆன்மீக பயணம் வரும், போயிட்டு வாங்க. ஹோமம் பண்ற மாதிரி வரும், பண்ணுங்க வீட்டுல. இதெல்லாம் நல்லா இருக்கும். பதவிகள் தேடி வரும். பிஹெச்டி படிக்கிறவங்களுக்கு பிள்ளையார் சொல்லி போடுவீங்க. வெளிநாடு போய் படிக்கிறவங்களுக்கு பிள்ளையார் சொல்லி போடுவீங்க, நல்லா இருக்கும். அப்பா மகனுக்குள்ள உறவுகள் கசப்புகள் நீங்கும். அப்பாவுக்கு வளர்ச்சி கிடைக்கும். தாயாருக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். ப்ரமோஷன் தடைகள் எல்லாம் நீங்கும். வருமானம் உயரக்கூடிய காலமாக இருக்கும். சொல்லிக்கிட்டே போலாம். அவ்வளவு பிரமாதமான ஒரு அமைப்புகள் எல்லாம் அந்த கன்னிக்கு உண்டு. மைனஸ்ன்னு பார்த்தா ராசியில் கேது, ஏழில் ராகு. இதுக்கு மட்டும் ஒரு முறை காளகஸ்தி போயிட்டு வாங்க, குருவாயூர் போயிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல விமோச்சனம் கிடைக்கும். பெருமாள் வழிபாடுகளை தொடர்ந்து எடுத்துக்கங்க. ஆஞ்சநேயருக்கு புதன்கிழமையான வெத்தலை மாலை போட்டுக்கிட்டே வாங்க, ஒரு விமோச்சனமா இருக்கும். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் kanni raasi அன்பர்களுக்கு தொழிலில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஏன்னா போன ஒரு உங்களுக்கு மே ஏப்ரல் மே எல்லாம் நிறைய கஷ்டப்பட்டீங்க kanni raasiக்காரங்க, நிறைய போராட்டம், அவமானம், நெருக்கடி. ஜூன் மாசம் அப்படி இல்லை, அப்படியே தலைகளா மாறுது, நல்ல பொசிஷனுக்கு வருது பிளானட்டு, நல்ல ஒரு இடத்துக்கு வரப்போகுது. ஏன் கவலைப்படுறீங்க? கண்டிப்பா நல்ல பிளஸ்ஸிங் பிளஸ்டு பர்சனா இருப்பீங்க. கடவுளுடைய பிளஸ்ஸிங் நிறைய கிடைக்கும், குருமார்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், குருமார்களுக்குள்ள இருந்த கசப்புகள் எல்லாம் நீங்கும், பிரமாதமா இருக்கும். கோயில் வேலைகளுக்கு நீங்க முன்னாடி நிக்கிறீங்கன்னா அது நடக்கும். ரெண்டாவது தொழிலை நான் விருத்தி பண்றேன், வெளிநாட்டுல போய் பண்றேன், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் நான் ஆசைப்படுறேன், அதுவும் விருத்தியாகும். ஜூன் மாசத்துல இவ்வளவு நன்மைகளும் kanni உண்டு. இது உங்களுக்கான பலன்களாக இருக்கப்படுகிறது. உங்க சுய ஜாதகமும் ஒரு முறை நீங்கள் ஆய்வு செய்து நீங்க அதை என்னன்னு பார்த்துக்கங்க. நீங்க பக்கத்துல உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர், குடும்ப ஜோசியர், நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா பார்த்து தெரிஞ்சுக்கங்க, ஒரு கிளான்ஸ் வாங்கிக்கங்க, நல்லா இருக்கும். இந்த ஜூன் பொற்குவியல் மாதம் நல்லா இருப்பீங்க, சிறப்பா இருங்க. வாழ்த்துக்கள்.